ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். அக்டோபர் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஜோதிட சாஸ்திரத்தின்படி அக்டோபர் மாதத்தில் பல கிரகங்கள் தங்களின் ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்றப் போகின்றன. இந்த கிரக மாற்றங்கள் சில ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு எதிர்மறையான பலன்களையும் ஏற்படுத்தப் போகிறது. சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய் போன்ற பல சக்தி வாய்ந்த கிரகங்கள் தங்களின் நிலையை அக்டோபர் மாதத்தில் மாற்றுகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் அக்டோபர் மாதத்தில் நுழைய உள்ளோம். அக்டோபர் மாதம் சற்று சிறப்பானது. ஏனெனில் இந்த மாதத்தில் பல முக்கியமான கிரகங்களின் நிலைகள் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. இதன் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் காணப்படும். ஜோதிடத்தின்படி அக்டோபர் மாதத்தில் பல கிரகங்கள் தங்களின் ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்றுகின்றன. அதில் கிரகங்களின் இளவரசனாக கருதப்படும் புதன் அக்டோபர் மாதத்தில் இரண்டு முறை ராசியை மாற்ற உள்ளார். முதலாவதாக அக்டோபர் மூன்றாம் தேதி துலாம் ராசிக்கும் அக்டோபர் இருபத்தைந்தாம் தேதி விருச்சிக ராசிக்கும் செல்ல உள்ளார். அதைத் தொடர்ந்து அசுரர்களின் குருவாக கருதப்படும் சுக்கிரன் அக்டோபர் ஒன்பதாம் தேதி கன்னி ராசிக்கும், கிரகங்களின் தலைவனாக கருதப்படும் சூரியன் அக்டோபர் பதினேழாம் தேதி துலாம் ராசிக்கும், கிரகங்களின் தளபதியாக கருதப்படும் செவ்வாய் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விருச்சிக ராசிக்கும் செல்ல உள்ளார். முக்கியமாக அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு பகவான் கடக ராசிக்கும் செல்ல உள்ளார். இப்படி கிரகங்களின் நிலைகளில் ஏற்படும் மாற்றங்களினால் மேசம் முதல் மீனராசி வரையிலான அனைத்து ராசிகளின் வாழ்விலும் காணப்பட்டாலும் சிறப்பான பலன்களை ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்களை பெற உள்ளனர். இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபரில் நடக்கப் போகும் கிரகங்களின் பெயர்ச்சிகளால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் என்பதை இந்த பதிவில் காணலாம். மேஷம் ராசி. மேச ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் சற்று கடினமாக இருக்கலாம். முதலில் சூரியனின் பெயர்ச்சி பற்றி பேசுவோம். அக்டோபர் பதினேழாம் தேதி வரை சூரியனின் பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே நேரத்தில் அக்டோபர் பதினேழுக்கு பிறகு ஏழாவது வீட்டில் சூரியன் தாழ்ந்த நிலையில் இருப்பதால் அது உங்களுக்கு சாதகமான முடிவுகளை தர முடியாமல் போகலாம். செவ்வாய் கிரகத்தின் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரை உங்கள் ஏழாவது வீட்டில் இருக்கும் மற்றும் இந்த பெயர்ச்சி பொதுவாக சாதகமாக கருதப்படவில்லை. அதே நேரத்தில் அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு பிறகு செவ்வாய் உங்கள் எட்டாவது வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். செவ்வாய் தனது சொந்த ராசியில் இருப்பது சில சந்தர்ப்பங்களில் சாதகமான பலன்களை தரக்கூடும். ஆனால் பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் செவ்வாய் பெயர்ச்சி நல்லதாக கருதப்படாது. புதனின் பெயர்ச்சி அக்டோபர் மூன்றாம் தேதி வரை ஆறாவது வீட்டில் இருக்கும். இது பொதுவாக சாதகமான பலன்களை தரும். அதே நேரத்தில் அக்டோபர் மூன்றாம் தேதி முதல் அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி வரை புதனின் பெயர்ச்சி ஏழாவது வீட்டில் இருக்கும். இதன் விளைவாக புதன் கிரகம் சாதகமான பலன்களை தர முடியாது. அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு புதன் கிரகம் உங்கள் எட்டாவது வீட்டில் பெயர்ச்சிக்கும் போது பொதுவாக உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குரு பற்றி பேசுகையில் மாதத்தின் முதல் பாதியில் அதன் சொந்த நட்சத்திரத்தில் நட்சத்திர கூட்டமான மிதுனத்தில் உங்கள் மூன்றாவது வீட்டில் மாறுகிறார். அதே நேரத்தில் மாதத்தின் இரண்டாம் பகுதியில் குரு உங்கள் நான்காவது வீட்டில் பெயர்ச்சிப்பார். குருவின் இந்த இரண்டு பெயர்ச்சிகளும் சாதகமாக கருதப்படவில்லை. எனவே நீங்கள் குருவிடமிருந்து சராசரி முடிவுகளை எதிர்பார்க்கலாம். அக்டோபர் ஒன்பதாம் தேதி வரை சுக்கிரன் பெயர்ச்சி உங்கள் ஐந்தாவது வீட்டில் இருக்கும். சுக்கிரன் உங்கள் ஆறாவது வீட்டில் பலவீனமான நிலையில். அத்தகைய சூழ்நிலையில் சுக்கிரன் அக்டோபர் ஒன்பது வரை உங்களுக்கு சாதகமான பலன்களையும் பின்னர் பலவீனமான பலன்களையும் தரக்கூடும். சனியின் பெயர்ச்சி மீனத்தில் அதன் சொந்த ராசியில் இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் சனியின் அனுகூலத்தையும் ஒருவர் எதிர்பார்க்கக்கூடாது. ராகு பெயர்ச்சியை பற்றி நாம் பேசினால் பலனை தருவார் மற்றும் உங்கள் ஆசைகள் நிறைவேற்ற வேலை செய்வார். அதே நேரத்தில் உங்கள் ஐந்தாவது வீட்டில் சிம்மத்தில் சுக்கிரன் நட்சத்திரத்தில் கேதுவின் பெயர்ச்சி இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கேதுவால் ஒரு சில சந்தர்ப்பங்களை தவிர பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் அனுகூலமான பலன்களை தர முடியாது. புதிய வாய்ப்புகள் வரும். சொந்த தொழிலில் நிதானம் தேவை. உடன்பிறப்பு சார்ந்த விஷயங்களில் விட்டு கொடுத்து நடந்து கொள்ள வேண்டும். எடுக்கும் காரியங்களில் வெற்றி கூடும். வாக்கில் நிதானம் தேவை. பிள்ளைகள் வழியில் சிறு சிறு தொந்தரவு மற்றும் மருத்துவ செலவுகள் இருக்கும். பொருளாதார உயர்வுகள் இருக்கும். புத்திர பாக்கியம் வேண்டி காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்தி உண்டு. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். புதிய ஒப்பந்தங்கள், இடம் வாங்குதல் போன்ற விஷயங்களில் யோசித்து செயல்பட வேண்டும். திருமண பேச்சு வார்த்தைகள் நன்மை அளிக்கும். இல்லறத்தில் அன்பு காதலாக மாறும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சொந்த தொழிலில் அதிக முன்னேற்றம் இருக்கும். லாபம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். யாத்திரை செல்வதன் மூலம் மகிழ்ச்சி இருக்கும். உல்லாச பயணம், தொழில் சார்ந்த பயணம் இருக்கலாம். பணியாட்களிடம் பேச்சில் நிதானமாக நடந்து கொள்ளுங்கள். பரிகாரம்: துர்க்கையை தவறாமல் வணங்குங்கள் மற்றும் ஒப்பனை பொருட்களை வழங்குங்கள். நின்ற கோலத்தில் வள்ளி தெய்வானையுடன் இருக்கும் முருகனை வழிபடுவதன் மூலம் மகிழ்ச்சி ஏற்படும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.